ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்கள், நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் யூனிட் 6 வந்து நீக்காட நம்ம வந்து முடிக்க போறோங்க. அதில் 40வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதுவும் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கலாம். அப்பதான் நம்ம போகிற வீடியோ உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் ஒரு கொஸ்டின் தவறுல இருந்ததால் நம்ம மறுபடியும் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கோம். சரி, அப்படி என்ன கொஸ்டின் தவறாக இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் வந்து நம்ம என்ன பண்ண முடியும், அடுத்த வீடியோவில் நம்ம அதை வந்து கரெக்ட் பண்ணி கொடுக்க முடியும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து பார்த்தலாம். ஸோ பஞ்சுரப்பண் எத்தனைக்குரியது அப்படின்றத நம்ம வந்து கேட்டிருந்தோம். பஞ்சுரப்பண் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பாலைத்திணைக்குரியது அப்படின்றது அதுக்கான ஆன்சர். ஸோ செவ்வழிப்பண் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நெய்தல் திணைக்கு உரியது அப்படின்றது தான். ஓகேங்களா? இதில் எடுத்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த வீடியோக்கான கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் எவை? ஸோ குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் எவை அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, மருதம், நெய்தல். ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ குறிஞ்சிக்கு வந்து குளிர்காலமும் முன்பனி காலம் பெரும்பொழுதா வரும். மருதத்துக்கும் நெய்தலுக்கும் 6 பெரும்பொழுதுகளும் வரக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? அதனால அதுலயும் குளிர்காலம் வந்து அடங்கிடும். அதனால குறிஞ்சி, மருதம், நெய்தல் இதான் வந்து பார்த்தீங்கன்னா குளிர்காலத்துக்குரிய அந்த திணைகள். அடுத்து ஒயிலாட்டத்தில் இருவரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரின் செயப்பாட்டு வினைத்தொடர் எது? ஓகேங்களா? தொடரோட செயப்பாட்டு வினைத்தொடர் எது அப்படின்றத வந்து கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்னங்க? ஒயிலாட்டம் இருவரிசையில் நின்று ஆடப்படுகிறது அப்படின்றத வந்து சரியான ஆன்சர். ஓகேங்களா? அப்ப சி தான் வந்து இங்க சரியான ஆன்சர். ஒயிலாட்டம் இருவரிசையில் நின்று ஆடப்படுகிறது அப்படின்றத வந்து கரெக்டுங்க. சி தான் வந்து இங்க சரியான ஆன்சர். அடுத்து மலர்கள் தரையில் நழுவும் எப்போது? சோ மலர்கள் வந்து எப்போ வந்து தரையில நழுவும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தளர பிணைத்தால். எப்பங்க? எப்ப நம்ம மலரை வந்து தளர பிணைக்கிறோமோ அப்போ வந்து அது என்ன பண்ணுமா, தரையில வந்து நழுவி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். ஓகேங்களா? அப்ப தளர பிணைத்தால். அடுத்து கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இத்தொடருக்கான வினா எது? சோ நம்மளுக்கு கோட்டு கொடுத்துட்டாங்க. அது எப்படி வினாவா வந்து இந்த தொடருக்கான கரெக்டான வினாவா எது இருக்கும் அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்கறாங்க. சோ இத்தொடருக்கான வினாவா எது வரும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இத்தொடருக்கான வினா கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். கரகாட்டத்தோட வேறு பெயர்கள் யாவை அப்படின்றதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த ஐந்தாவது கேள்வி, கோசல நாட்டில் கொடையில்லாத காரணம் என்ன? நம்மளுக்கு தெரியும், கம்பராமாயணத்துல கோசலை நாட்டோட புகழை பத்தி கம்பர் வந்து பாடியிருப்பாரு. அங்க வந்து கொடையே இருக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ ஏன் கொடை இருக்காது அப்படின்னா அந்த நாட்டுல என்ன இல்லைங்க, வறுமையே இல்லை. வறுமையே இருந்தாதான் யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் போய் என்ன பண்ணுவாங்க, கையேந்தி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்பாங்க. ஸோ வறுமையே இல்லாதனால அங்க என்ன இல்லைங்க, கொடையே இல்லை. அப்போ டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அங்க வறுமை இல்லாததால் கொடை இல்லை.
அடுத்து காட்டில் விளைந்த வரகில் சமைத்த உணவு, வரகில் சமைத்த உணவு மழைக்கால மாலையில் உண்ணேன், மழைக்கால மாலையில் உண்ணேன். இத்தொடர் எத்திணைக்கு உரியது? இந்த தொடர் வந்து எந்த திணைக்கு உரியது அப்படின்னு கேட்கிறோம். இதுல பாருங்க, வரகு அப்படின்றது எத்தனைக்குரிய உணவுப் பொருள்? வரகு மற்றும் சாமை அப்படின்றது வந்து முல்லைத்திணைக்குரிய உணவுப் பொருள். அடுத்து மழைக்காலம் அப்படின்றது, அதாவது கார்காலம் அப்படின்றது வந்து எத்தனைக்குரியது அப்படின்னா அதுவும் முல்லைத்திணைக்கு உரியது. மாலை அப்படின்ற சிறுபொழுது எத்தனைக்குரியதுன்னா அதுவும் முல்லைத்திணைக்கு உரியது. அப்ப இங்க இதுல இருந்து இந்த வாசகம் எந்த திணையை குறிக்குது அப்படின்னா முல்லை திணையை தான் குறிக்கிறது. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தான் இதுக்கான ஆன்சர், முல்லை திணை. அடுத்து டேஷ் பூச்செடியை பார்த்தவாறே பரதவர் கடலுக்கு சென்றனர். சோ எந்த பூச்செடியை பார்த்தவாறே பரதவர் வந்து கடலுக்கு போனாங்க அப்படின்றதான். சோ பரதவர் அப்படின்றவங்க வந்து முதல்ல எந்த நிலத்துக்குரிய மக்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ பரதன், பரத்தியர், சேர்ப்பன் இவங்க மூணு பேருமே வந்து பாத்தீங்கன்னா நெய்தல் நிலத்திற்குரியவர்கள். எந்த நிலத்துக்குரியவங்க? நெய்தல் நிலத்துக்குரியவர்கள். அதனால இவங்க நெய்தல் நிலத்துக்குரிய பூவை பார்த்து தான் போவாங்க. அப்ப நெய்தல் நிலத்திற்குரிய பூக்கள் என்னன்னா தாழை மற்றும் நெய்தல். எங்க இருக்கு பாருங்க? சோ சீல இருக்கு பாருங்க. அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். தாழை பூவை பார்த்து தான் பரதர் வந்து கடலுக்கு போவாங்க. ஓகேங்களா? சோ இது நம்மளுக்கு தெரியும். காந்தல் அப்படின்னா குறிஞ்சி நிலத்திற்குரிய பூ, தோன்றி அப்படின்னா முல்லை நிலத்திற்குரியது, செங்கழு நீர் அப்படின்றது வந்து பார்த்தா மருத நிலத்திற்குரியது. இதை நீங்க அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து எங்கு எழுந்தருளி உள்ள முருகன் குழந்தையாக அணிந்திருக்கும் செங்கிரை ஆடுவது முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் கூறுகிறது. சோ எந்த இடத்துல எழுந்திருக்கக்கூடிய அந்த முருகன் வந்து அந்த அணிகலன்கள்லாம் வந்து செங்கரை. ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் வந்து ஒரு கம்ப்ளீட் ஆகல, அதனால உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற போல இருக்கும். இங்க அணிகலன்கள்னு வந்திருக்கணும். ஸோ அப்ப எங்க இருக்கக்கூடிய அந்த முருகன் குழந்தை அணிகலன்கள் அமைந்து ஆடுவது அந்த செங்கிரை பருவத்துல வந்து குறிப்பிடப்படுவது முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்கங்க? சூப்பர், வைத்தியநாதபுரி முருகன். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வைத்தியநாதபுரி முருகன் கோவில் இருக்கக்கூடிய அந்த முருகன் அந்த செங்கிரை ஆடுவதாக தான் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்ல குமரகுருபரர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. சந்த கவிதையில் சிறந்தவன் யார்? சோ சந்த கவிதையில் சிறந்து காணப்படுபவன் யார் அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்வி. இது உங்களுக்கு வந்து பார்த்தா புக்கில் ரெட் மார்க்ல கொடுத்திருப்பாங்க. சோ கம்பன் ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். சந்த கவிதையில் சிறக்கும் கம்பன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருப்பாங்க. அப்ப கம்பன் அப்படின்னு தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 10வது கேள்வி. ஒரு தனி சொற்றொடரில் ஒரு எழுவாயோ பல எழுவாய்களோ இருந்து டேஷ் கொண்டு அமையும். இப்போ ஒரு தனி சொற்றொடர் அப்படின்னா ஒரு வாட்டி எழுவாய் இருக்கலாம், அப்படி இல்லை பல எழுவாய் இருக்கலாம், பல எழுவாய்களும் இருக்கலாம். ஆனா எது மட்டும் தான் இருக்கும், ஒரே ஒரு பயனிலை கொண்டு அமைஞ்சிச்சு அப்படின்னா அதுதான் வந்து ஒரு தனி சொற்றொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். அப்போ ஒரு பயனிலையை கொண்டு அமையும். அப்போ ஒரு தனி சொற்றொடர் ஒரு எழுவாயோ பல எழுவாய்களையோ ஒரே ஒரு பயனிலையை கொண்டு அமைஞ்சா அது ஒரு தனி சொற்றொடர். இதே பல பயனிலைகளை கொண்டு அமைந்தா அதை தான் என்னன்னு சொல்லுவாங்க, அதை வந்து தொடர் சொற்றொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்ன ஒரு சொல் கம்ப்ளீட் ஆயிட்டு, முன்ன ஒரு தொடர் கம்ப்ளீட் ஆயிட்டு ஒரு முழுமை பெறாத தொடர் அதை தொடர்ந்து வந்திருந்தா அதை வந்து கலவை சொற்றொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கான ஆன்சர் பயனிலை. ஸோ இங்க நம்ம நிறைய கொஸ்டின்ஸ் இந்த யூனிட்டான முடிக்கணும் அப்படின்றதால நிறைய கொஸ்டின்ஸ் போறோம். பொருந்தா இணை எது? ஓகேங்களா? ஸோ அகராதியில் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தாள் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா என்னதுங்க? நாக்கு. ஏ தான் இதுக்கான ஆன்சர். தாள் அப்படின்றதோட பொருள் வந்து என்னதுங்க? நாக்கு. உழுவை அப்படின்னா புலி. ஆமாங்க, உழுவைனா புலி, கரெக்ட் தான். அகவுதல் அப்படின்னா மிக்க அழகு, தவறுங்க. அகவுதல் அப்படின்னா என்னது? அழைத்தல். அகவுதல்னா அழைத்தல்னு வரணும். ஏந்தெழில், ஏந்தெழில் அப்படின்னா தான் வந்து மிக்க அழகு. ஏந்தெழில் அப்படின்னா தான் மிக்க அழகு அப்படின்னு வரணும். அனிமை, அனிமை அப்படின்னா வந்து சமீபம், இது கரெக்ட் தான். அப்ப இங்க எது தவறா இருக்கு? சி தான் தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து சி. அடுத்து 12வது கேள்வி, கூற்றை கவனி. ஸோ நூல்களும் நூல் ஆசிரியர்களும். தேன்மழை, தேன்மழை வந்து சுரதா, கரெக்ட் தான். திருக்குறள் நீதி இலக்கியம் திருநாவுக்கரசு, ஆமாங்க இதுவும் கரெக்ட் தான். நாட்டார் கலைகள் இதுவும் கரெக்ட் தான், ஆகா பெருமாள். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டும் ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. தேன்மழை சுரதா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திருக்குறள் நீதி இலக்கியம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, காத்தா திருநாவுக்கரசு. நாட்டார் கலைகள் வந்து ஆகா பெருமாள். ஓகேங்களா? ஸோ இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. தேன்மழை சுரதா, திருக்குறள் நீதி இலக்கியம் திருநாவுக்கரசு, நாட்டார் கலைகள் வந்து ஆகா பெருமாள். ஓகேங்களா? இப்போ நீங்க இந்த 12 கொஸ்டின் உங்களுக்கு நான் ரிவிஷன் பண்ணிடுறேன். ஸோ குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் அப்படின்னா குறிஞ்சி, மருதம், நெய்தல் ஆகியவை தான். ஒயிலாட்டத்தில் இருவரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடர் வந்து ஒயிலாட்டம் இருவரிசையில் நின்று ஆடப்படுகிறது அப்படின்னு வரணும். சீதா இதுக்கான ஆன்சர். மலர்கள் தரையில் நழுவும், வெப்ப நழுவும் அப்படின்னா தளர பணித்தால். ஸோ இங்க கும்பாட்டம் குடக்கூத்து இதுக்கான கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? கோசல நாட்டுல வறுமை ஏன் இல்லை அப்படின்னா, ஸோ கொடை ஏன் இல்லைன்னா வறுமை இல்லாதனால தான் கொடை இல்லை. காட்டில் விளைந்த வரகு அப்படின்றது முல்லைத்தனைக்குரியது, மழைக்காலம் முல்லைத்தனைக்குரியது, மாலை அப்படின்றது முல்லைத்தனைக்குரியது. அப்போ முல்லைத்தனை தான் குறிக்குது. ஸோ தாழைப்பூவை பார்த்தவார் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, பரதவர் வந்து கடலுக்கு போவாங்க. இங்க வைத்தியநாதபுரி முருகன் கோயில் எழுந்திருக்கிற இருக்கிற முருகனை தான் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்ல அந்த செங்கரை பருவத்துல குமரகுருபரர் குறிப்பிடுறாரு. சந்த கவிதையில் சிறந்தவர் வந்து கம்பன். ஒரு தனி சொற்றொடர்ல ஒரு எழுவாயோ பல எழுவாயோ ஆனால் ஒரு பயனிலை வந்து அமைந்திருக்கும். இதுல வந்து எது தவறா இருக்கு? அகவுதல் தான் தவறா இருக்கு. அகவுதல்னா அழைத்தல்னு வரணும். ஏந்தெழில் அப்படின்னா தான் மிக்க அழகு. இதுல எல்லாமே சரிதான். தேன்மழைனா சுரதா, திருக்குறள் நீதி இலக்கியம்னா திருநாவுக்கரசு, நாட்டார் கலைகள்னா ஆக்கா பெருமாள். இது எல்லாமே வந்து சரியா தான் இருக்கு. ஸோ இந்த வீடியோல உங்களுக்கான கேள்வி பாருங்க, பொருந்தா இணை எது? ஸோ அஸ்தட்டிக்ஸ், அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா முருகியல் அப்படின்னு இருக்கு. ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா அழகியல்னு இருக்கு. டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல், மித் அப்படின்னா வந்து தொன்மம்னு இருக்குங்க. ஸோ இதுல எது தவறா இருக்கு, எது தவறா இருக்கோ அதை சொல்லிட்டு அதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. ஸோ thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ உங்களுக்கான 6th unit முடிஞ்சிருச்சு. இதுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு தரணும். அதே போல வந்து ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா 2 யூனிட் முடிச்சிருக்கோம். ரெண்டாவது யூனிட்டும் மூணாவது யூனிட்டும் முடிச்சிடும். அதுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு வந்து இன்னைக்கு அல்லது நாளைக்குள்ள வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். ஓகேங்களா? அது ஒரே பிடிஎஃபா நான் கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல ஒரு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you guys.